வணக்கம் இல்ல ஸ்ரீ குபேரன் டிவி நேர்க்க லட்சுமி வணக்கங்கள் இப்ப நம்ம பார்க்க போறது வார ராசி இருபத்தி நாலாம் தேதில இருந்து தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போறோம் சோ எப்போதுமே சொல்றதாங்க லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்ப்போம் லக்னத்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் நீங்க ரிச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறோம் மகர ராசிக்கான பலங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் முதல்ல வரது பொது பழங்கள் அதுக்கப்புறம் தசாபுக்தி வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து மிங்கில் பண்ணி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்ணில் டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்காமல் பாருங்கள் மேஷராசி ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசி ராசியாதிபதி செவ்வாய் இதுவரை வக்கரமாக இருந்தவர் இப்போ வந்து மூணிலே அதுவும் குருடைய சாரத்தில் போகும்போது இன்னும் பெரிய ப்ராப்ளம் இருக்காதுங்க திடீர் பணம் வரவுகள் குடும்பத்தில் வந்து கொஞ்சம் வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஏன்னா ரெண்டு எட்டுன்னு போதே பணம் கொடுக்கல் வராங்கள் போன்ற விஷயங்களை வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஒரு சின்ன தர்க்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் பெரிய ப்ராப்ளம் ப்ராப்ளம் வர வந்து கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் ஏன்னா வந்து மூணாம் இடத்துல இருக்க செவ்வாய் வந்து வேலை செய்யாது ஏன்னா அதுக்கு குருடைய சாதத்தில் போய் அதுக்கு பணத்தில் குரு இருக்கும்போது இந்த நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றம் குடும்பத்திற்கு வந்து கொஞ்சம் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அது ஒரு மாதம் உங்களுக்கு இரண்டு ஏழாம் அதிபதியான சுக்கரன் ஸோ ரெண்டு ஏழாம் அதிபதி சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் இருக்கா ஸோ பன்னெண்டில் இருக்கும்போது முதல் இரண்டு நாட்கள் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வரும் புதன் வியாழக்கிழமைகளுக்கு மேலே அது புதனுடைய சாரத்தில் போகும்போது பெரிய லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க ஏன்னா வந்து அது வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது அதுவும் வந்து பெரிய ஒரு லாபங்கள் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பயணங்கள் வேலையில் நல்ல மாற்றங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் அதுக்கான அலைச்சல் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும் பட் நல்ல லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான புதன் மூன்று மற்றும் ஆறாம் புதன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வேலையில் நல்ல மாற்றங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ அது நல்ல விஷயம்தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய நான்காம் அதிபதியான சந்திரன் ஸோ நான்காம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துறாங்க நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சூரியன் ஐந்தாம் அதிபதியான சூரியன் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் ஆன்மீக சம்பந்தமான ஈடுபாடு நிறைய இருக்கும் கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய லாபங்கள் பெரிய வெற்றிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கும் குழந்தைகளால் வெற்றி குழந்தைகளால் சந்தோஷங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ அதே ரொம்ப நல்ல விஷயங்கள் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய அந்த சூரியனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரீதியில் வந்து பிரயாணம் பண்ணிக்கிற இந்த காலகட்டத்தில் வந்து ராகுடியஸ்தலத்தில் போகும்போது கொஞ்சம் வந்து மன உளைச்சல் திடீர்னு ஒரு எமோஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதியான புதம் பார்த்திங்கன்னா பதினொடியில் இருக்கும்போது நல்ல வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும் அதுக்கப்புறமா ஏழாம் அதிபதியான சுக்கரன் வந்து சிறப்பான விஷயங்கள்லாம் கொடுப்போம் ஸோ நல்ல சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்தை கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரியான விஷயங்களை நிறைய கொடுப்பார் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரயாணங்கள் அதில் வந்து வெற்றியும் கிடைக்கும் ஸோ அதனால் வந்து நல்ல அதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் ஒரு பெண் பார்க்கிறோம் இந்த வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சியை நடத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கும் முயற்சி பண்ணுங்கள் எட்டாம் அதிபதியான செவ்வாய் எட்டாம் அதிபதியான செவ்வாய் மூன்றில் இருக்கும்போது அது வந்து மூணாம் இடம்ன்றதை விட இரண்டில் தான் ஏன்னா வந்து குருடைய சாதத்தில் இருக்கும்போது அது பின்னாடி வந்து குரு இருக்கும்போது ரெண்டாம் இடம் தான் வேலை செய்யும் அப்போ போது வாக்குவாதங்கள் நிறைய ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தேவையில்லாத வாக்குவாதங்கள் பிரயாணங்களும் கொஞ்சம் இருக்கும் குடும்பத்தில் வாக்குவாதங்களை ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒன்பதாம் அதிபதியான குரு ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து சந்திரனுடைய சார்ந்த போகும்போது நல்ல பயணங்கள் நல்ல லாபங்கள் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வெளிநாட்டில் இருக்கவங்க ஒரு பெரும்பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கு அப்பா அப்பா சார்ந்த உறவுகளால் வந்து நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்கும் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பத்தாம் அதிபதியான சனி பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபம் வந்தாலும் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுவும் குருடைய சாரத்தில் இருக்கும்போது இரண்டு பதினொன்று நாளே ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பழங்கள் இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலங்கள் ஸோ தசாபுத்தி பழங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தவனால சூரியன் பதினொன்றில் இருக்கும் பெரிய லாபங்கள் பெரிய ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அது நல்ல வளர்ச்சியை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க மேஷ லக்னமாக வந்து சந்திர புத்தி அந்தனால நிறைய பிரயாணங்கள் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல முயற்சிகள் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கு ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்குங்க மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் புத்தி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா மூன்று எட்டு நாளும் இரண்டு எட்டுங்கிற ஒரு விஷயங்கள் நடக்கும்போது வாக்குவாதங்கள் வருவதற்கான குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து ரொம்ப நல்லது மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க மேஷ லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தங்கள் ராகு ராகு வந்து பன்னிரெண்டில் இருந்து அது வந்து சனியுடைய சாரத்தில் பெரிய லாபங்கள் பெரிய ஏற்றங்கள் இருக்கும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் நம்ம லாபத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது மேஷ லக்னமாக வந்து குரு தேசாபுத்திகள் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திரடைய சாரத்தில் போகும்போது நல்ல பிரயாணங்களால் நல்ல வெற்றிகள் தொழிலில் நல்ல வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரும் லாபம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தங்கள் பத்தாம் மதி சனி பதினொன்றில் இருக்கும்போது பெரிய லாபங்களும் பெரிய வெற்றிகளையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகளை நல்லாவே கொடுக்குது ஸோ அதனால் வந்து பெரிய லாபங்கள் அதுவும் வெளிநாட்டில் வந்து பெரு லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் தந்தை தந்தை சார்ந்த உறவுகளாலும் பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பாக ரொம்ப நல்லா இருக்கு மேஷ லக்னமாக இருந்து புதன் புதன் வந்து உங்களுக்கு மூன்றாறாம் அதிபதி இருக்கும் பெரிய லாபங்கள் பெரிய ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க பெரிய லாபங்கள் வேலையில் நிறைய மாற்றங்கள் மாற்றங்கள் எல்லாம் நல்ல பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு மேஷ லக்னமாக இருந்து கேது தசா புத்தி கேது கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது வந்து ஆறாம் இடத்துல இருந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலையில் கொஞ்சம் கடுபடிகள் இருந்தாலும் நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது மேஷ லக்னமாக வந்து சுக்ர தசாபுத்தி அந்த சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உச்சமாக பன்னிரெண்டில் இருக்கும்போது அது வந்து நல்ல ஒரு ரீதியில் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து சுக்ரன் வந்து இப்போ சனி புதன் சாரத்தில் போகும்போது பெரிய லாபங்களையும் சுப நிகழ்ச்சியில் சார்ந்த விஷயத்த கொஞ்சம் செலவு பண்ணி அது வெற்றிகரமாக முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கொடுக்குதுங்க ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தசாபக்தி பழங்கள்னு ஸோ அதனால் வந்து நான் அந்த தசாபக்தி பழங்களில் வந்து இருக்கிற விஷயங்களே நீங்கள் மிங்கில் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் எப்போதுமே சொல்கிறதுங்க ஒரு பிரார்த்தனை எப்படி ஒரு மூணு வேறு சாப்பாடு ஒரு வேறு தூக்கம் ரொம்ப முக்கியமோ அது மாதிரி வந்து ஒரு பிரார்த்தனைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ அதனால் மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணிணா அது வந்து என்ன சாமியாகனா இருக்கலாம் ஸோ இப்போ வந்து ஈஸ்வர்ட்ட பிரார்த்தனை பண்ணணும் ஒவ்வொரு வச்சாகணும் உள்ளுக்குள்ளே அந்த பிரார்த்தனை வரணும் ஸோ அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சூப்பர் ஸ்டார் நிறைய பேர் வந்து கேட்ட கேள்விகள் என்னென்னா சூப்பர் ஸ்டார் ஜாதகம் எப்படிங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ சூப்பர் ஸ்டார் ஜாதகன்றது வந்து அவர் வந்து ஒன்று ஜெனட்டிக்கில் வர்றதாக இருந்தாலும் மேஜராக அந்த விஷயங்கள் எப்படி வரும்னா இப்போ வந்து ஒரு ஜாதகம்னு எடுத்துகிட்டோன்னா விரும்புகிற ஒரு ராசி கட்டத்தை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம் ஸோ ராசி கட்டம் பார்ப்பாங்க இல்லை சில பேர் நவாம்ச கட்டம் பார்ப்பாங்க பட் அப்படி கிடையாது கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி ரெண்டு கட்டங்கள் வரும் ஒரு ஜாதகம் வந்து முப்பத்திரெட்டு கண்டு முப்பத்தி ரெண்டு கட்டமாக பிரியும் பட் நம்ம இப்போ எடுத்துக்கிறது முப்பத்தி ரெண்டு பார்க்கறதுல பதினாறு கட்டங்களாக அது பிரிப்போம் ஸோ அந்த பதினாறு கட்டங்களில் ஒரு கிரகம் வந்து வலுவாக உட்காருங்க ஸோ அந்த ஒரு கிரகம் என்ன கிரகம்னு பார்த்து அது தசா புத்தி அந்திரங்கள் நடக்கிற காலகட்டத்தில் அவங்க சூப்பர் ஸ்டாராக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் வந்து இந்த பதினாறு கட்டங்கள்லேயும் அது சூப்பராக இருக்கும் பதினாறு கட்டங்களில் சூப்பராக இருக்குது அட்லீஸ்ட் ஒரு பத்து கட்டங்களில் வந்து அது வந்து அட்டகாசமாக உட்காந்து அது தசா புத்தி அந்தரங்கள் நடந்து நடக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும் ஸோ மேஜராக வந்து இதோட பேஸ் வந்து ராசியாக அதில் வந்து பிரிகிற கட்டங்கள் தான் வந்து அவருடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும் பட் எல்லாருக்குமே பதினாறுக்கு பதினாறு சூப்பராக இருக்கணும் பதினாறுக்கு பதினாறு யாருக்குமே சூப்பராக இருக்காது பதினாறுக்கு ஒரு பத்து இருந்தால் ஒரு சூப்பர் ஸ்டார் இதுவே வந்து ஒரு ஆறு இருந்ததுன்னா ஒரு நல்ல ஒரு செல்வந்தன் ஒரு பெரிய செல்வந்தன் நாங்கள் இருப்பார் ஓரளவுக்கு ஒரு பெயர் புகழ் இருக்கும் அஞ்சு இருந்துன்னா ஓரளவுக்கு மீடியமாக இருக்கிற ஒரு அதோட கம்மியாக ஒரு மூணு வர வந்தாலே ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பாங்க ஸோ பட் இந்த ரெண்டு ஒன்று அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ரொம்ப ஒரு நார்மல் லைஃப்பாக தான் இருக்கும் கொஞ்சம் லோயர் லைஃப்லேயும் மாட்டிக்கிறது இந்த மாதிரி தான் பட் என்ன தான் இந்த கிரகங்கள் வலுவாக அமைஞ்சாலும் அந்த தசாபுத்தி காலகட்டங்களில் மட்டும்தான் நமக்கு பணத்தை கொடுக்கும் நம்ம சூப்பர் ஸ்டாராக தான் உண்மையான விஷயம் ஸோ அந்த தசாபுத்தி காலங்கள் எப்போ வரும் அந்த காலகட்டங்கள் தான் மேஜராக வேலை செய்யும் அப்போ தான் வந்து இவங்களுடைய ஸ்டாருங்கிறது வேலை செய்யும் அதே நேரத்தில் சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா முப்பது வருஷம் முப்பத்தைந்து வருடங்கள் ஐம்பது ஆண்டுகள் வரை வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ஐம்பது ஆண்டுகள் வரை வந்து அவங்க சூப்பர் ஸ்டாராக இருந்திருக்காங்க அது எப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து நடக்கிற தசா புத்திகள் அந்தவங்களுக்கு ஒரு பக்கம் பெர்ஃபெக்டாக உட்காந்தாலும் ஒரு அப்புறம் அடுத்த திசைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதே ஸ்டார் லாடோ அந்த மாதிரி நட்சத்திரங்கள் வந்து ஒரு பேஸாக அமைஞ்சு அது தசா புத்தி நடத்தும் போது அது ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் லாங் நிறைய கொடுக்குது இப்போ இளையராஜா மோர் தென் ஒரு தேர்ட்டி இயர்ஸ்னு சொல்லுவோம் ஸோ சிவாஜி கணேசன் சார் எடுத்திங்கனாலும் ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் வந்து ஒரு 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 பெரிய ஸ்டார் எம்ஜிஆர் எடுத்தால் இதே மாதிரி ஒரு காலகட்டங்களில் எல்லாருமே ஸ்டாராக இருந்தால் காரணம் அந்த கிரகங்கள் இந்த பதினாறு கட்டங்களில் இருக்கிற இடங்கள் அந்த வந்து ஸ்ட்ராங்காக உட்காரும்போது தான் இந்த விஷயம் நடக்கும் அதுவும் வந்து ரெண்டு பெரிய பிளானட்டாக வரும்போது ஒரு சனி குரு இந்த மாதிரி ஒரு பெரிய பிளானட்டாக இருக்கும்போது பத்தொம்போது ப்ளஸ் பதினாறுன்னு போது அதோடைய ஆண்டுகள் வந்து அதிகமாகிடுது கிட்டத்தட்ட வந்து முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் வந்து ஒரு பீக்கான ஒரு ஸ்டேஜ் கண்டிப்பாக கொடுத்துரும் ஐம்பது ஆண்டுகள் வந்து அந்த ஸ்டார் லார்ட்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால தான் அது சூப்பர் ஸ்டாராக இருக்கும் பெயர் வைக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா இப்போ நான் பேர் வைக்கும்போது வந்து நியூமராஜி பிரகாரம் நிறைய பேர் நிறைய மெத்தோட்ஸை ஃபாலோ பண்ணாலும் நான் வைக்கிறது வந்து இந்த பதினாறு கட்டங்கள் வந்து எந்த கிரகம் வலுவாக இருக்குதோ அந்த நேமில் வைங்க அது ரொம்ப சூப்பராக தான் உண்மையான விஷயம் ஸோ அதனால் சூப்பர் ஸ்டாருங்கிறது இப்படி தான் ஏன்னா வந்து இந்த ஒரு ராசி கட்டத்தை மட்டும் வச்சு இவர் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் இல்லைன்றத பதினாறு கட்டங்கள் தான் நிர்ணயம் பண்ணுது அது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலம் இப்போ வந்து ஒரு ராசி கட்டத்துக்கு நவாம்ச கட்டத்துக்கும் ஒரு இருபத்திரெண்டு நிமிடங்கள் வந்து டிஃப்ரென்ஸ் வரும் இருபத்திரெண்டு நிமிடங்களுக்கு ஒரு நவாம்ச கட்டம் மாறும் அதேமாதிரி திரிகோண கட்டங்களும் பத்து டிகிரிக்கு ஒரு முறை வந்து மாறும் இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து அது மாறிக்கிட்டே வரும்போது அதில் சூப்பராக உட்கார்ற கிரகம் அட்டகாசமாக வேலை செய்கிறது உண்மையான விஷயம் இது வந்து நாங்கள் ப்ராக்டிக்கலாக எல்லா இடத்தையும் பார்த்தது தான் உங்கள் ஜாதத்தில் அது இருந்தால் நீங்களும் சூப்பர் ஸ்டார் தாங்க ஸோ என்னை பொறுத்தவரை நிறைய பேருக்கு அந்த தசாபக்தி அந்தரங்கள் வராதனால வெறும் அந்த புத்தி காலகட்டங்களில் மட்டும் சில பேருக்கு வந்து நல்ல யோகங்கள் நீங்கள் கூட பார்க்கலாம் சில பேருக்கு ஒரு ரெண்டரை வருஷம் பிச்சுக்கிட்டு கொட்டிச்சிங்க அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லைங்கன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருக்குறோம் சில பேருக்கு வந்து ஒரு பெரிய ராஜயோகமாக அந்த ரெண்டரை வருஷமே முடிஞ்சிடும் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கார் அவருக்கு வந்து ஒரு தசாபக்தியில் வெறும் அவர் சம்பாதிச்சதும் இந்த ரெண்டரை வருஷம் தான் அந்த ரெண்டரை வருஷத்தில் அவருக்கு வந்து ஒரு நூறு நூற்றம்பது கோடிக்கு மேலே வந்து காசு வந்துருச்சு அதுக்கப்புறம் அவர் ஏர்ன் பண்ணவே இல்லை அந்த நூற்றம்பது கோடியோட செட்டில் ஆகாரு ஸோ அந்த மாதிரி யோகங்களும் கொடுத்துரும் சில பேருக்கு அதுக்கு வந்து அந்த தசாபுத்தி கோச்சாரம் எல்லாமே மிங்கில் வரும்போது அந்த யோகங்களை கொடுத்துருங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ நீங்களும் ஒரு சூப்பர் ஸ்டாரும் உங்கள் ஜாதகங்களும் இந்த மாதிரி அமையும் போது கண்டிப்பாக நீங்களும் சூப்பர் ஸ்டார் தான் இப்படி தான் இந்த ஜாதகங்கள் ஒர்க் ஆகுது ஸோ கண்டிப்பாக வந்து இதை வந்து ஒர்க் அவுட் பண்ணி பண்ணிப்பார் ரொம்ப சிறப்பான பலங்கள் கண்டிப்பாக இதுக்கு பிரார்த்தனை ரொம்ப அவசியம் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி உங்கள் கூட வந்து தெய்வம் இருந்தால் அதுக்கப்புறம் அது ஈடியோனு வேற எதுவுமே இல்லை ஸோ மேலும் தகவலுக்கு நீங்கள் வந்து என்னை பற்றின ஒரு டீட்டெயில் வேணும்னா லக்ஷ்மி மாஸ்டர் லக்ஷ்மி டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்கு மாஸ்டர் லக்ஷ்மி டாட் காம் போய் பாருங்க சிறப்பான பலகம் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட இந்த விடைபடுகிறது உங்கள் லக்ஷ்மி நாயன் நன்றி வணக்கம் ஸ்ரீ குவேரன் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குவேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானிக் கிளிக் செய்யுங்கள்